அடுத்து சோபியா, அரசு கலைக்கல்லூரி, சேலம். அடுத்து எஸ் தேவேந்திரன், அரசு கலைக்கல்லூரி, சேலம்.
ம் ம் அவ்வளோதான். இல்லை, நிறைய பேர் இருப்பாங்க.
அப்படி
ம்
இல்லைங்க இல்லைங்க இல்லை, அவர் வந்து மரியாதை நிமித்தமா.
ஐயா ஐயா
ஐயா இல்லைங்க ஐயா, மரியாதை நிமித்தம்.
புத்தகம் இருங்க, ஆரம்பிச்சிடலாம் வாங்க.
ம் ம் ரெண்டு அவரு எங்க? அவரு எங்க?
நூல் வெளியீடு. நூல் 1, அவள் மட்டும்தான் தேவதை. நூல் ஆசிரியர் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஏற்பு கவிஞர் சே தங்க தமிழ் ஆசிரியர், நூல் ஆசிரியர். அடுத்த நூல் 2, அழகு திமிங்கலம், ஆசிரியர் சேலம்பா சரவணன். தாமரை பூவண்ணன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். தஞ்சை கவிஞர் ராம் கம்பர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். பொன்ராஜ் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். வழக்கறிஞர் உமா சங்கரி ராமநாதன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
ஃபர்ஸ்ட்
ஐயா அடுத்து சரவணன் ஐயா, நீங்க முன்னாடி வாங்க.
நன்றிங்க. வச்சுங்க ஐயா, இருக்கட்டும், வைங்க.
அடுத்தது ஆசிரியர்.
உங்கள் செல் நம்பர் இருக்கா அதில்? செல் நம்பர் இருக்கா அதில்? ஆ, இருக்குங்க ஐயா.
கீழே வச்சிருக்கேன்.
சார், நீங்கள் வாங்க.
சேலம் தான் சார்.
ஐயா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க சார்.
ஓ, அதை பார்த்துருக்கேன், அடிக்கடி பார்த்துருக்கேன்
ஐயா.
ஓ, அதான் அவர் பேர் போட்டு ஐயா.
இதை அப்படியே படிச்சுக்கோங்க.
ஐயா போயிடலாம். அதில் எடுத்து வச்சு
கீழே போகலாமா?
எடுத்துக்கலாம்.
இவர் கூப்பிடுங்க.
பாலையா வர சொல்லலாமா?
அடுத்ததாக கம்பன் விருது சிறந்த சமூக சேவை மற்றும் தமிழ் பணியாற்றியமைக்காக முனைவர் லட்சுமணகுமார் அவர்களுக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் விருது வழங்குகிறார்.
இந்த இதையும் கொண்டு போடு.
பாலச்சந்தர் வாங்க. அவர் IRS officer. Very soon.
நம்ம கடமை நம்ம அண்ணாங்க சொல்றாங்க, எதுக்கிட்ட ஒன்றும் இல்லை.
என்ன? இல்லையா, என்ன இருக்குல்ல நிகழ்ச்சி இருக்கு. இப்போ ஒரு 3 பேர் பண்ணுவோம்.
ஒரு நிமிஷம். இவ்வளவு நேரம் தன்னுடைய பல்வேறு பணிகளுக்கு இடையில் நேரம் ஒதுக்கி இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்க நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வந்து எங்களை எல்லாம் சிறப்பித்து மகிழ்ச்சியில் ஆழ்த்திய நம்முடைய மேற்கு சட்டமன்ற தொகுதியுடைய உறுப்பினர் அண்ணன் அருள் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
எங்களுடைய கொள்கை பொறுப்பு பாட்டாளி கொள்கை பொறுப்பு துணை செயலாளர் சொன்னாரு, சாமி எனக்கு என்ன ஆசைன்னா இருந்து இந்த முழுசா காலையிலேருந்து நடத்தணும்னு ஆசை. உங்களுக்கெல்லாம் தெரியாத ஒன்றும் இல்லை. நாங்கெல்லாம் ஒரு எம்எல்ஏக்கள், ஓட்டு பொறுக்கிகள். அது தேர்தல் வந்துருச்சு. இன்னும் இருக்கிற ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஒரு எவ்வளோ ஞாயிற்றுக்கிழமை, 6 6னா 24 ஞாயிற்றுக்கிழமை தான் இருக்குது. அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து மிக முக்கியமான நாள். அதனால எங்கள் அண்ணன் ஆறுமுகத்துடைய என்னுடைய பதிவை படிச்சுட்டு நான் கிளம்புறேன்.
நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம். கவியரங்கம் மீண்டும் தொடங்குகிறது. இந்த மேடையை கவியரங்கத்துக்கு மீண்டும் ஒப்படைக்கிறோம்.
இது பொன்ராஜ் வாசிச்சிட்டாரா பாருங்க, மார்க் போட்டிங்களா பொன்ராஜ்?